சமயம் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் தமிழ் சினிமாவினுடைய தனித்துவமான நடிப்பு திறன் கொண்ட தத்தோ radha ravi அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார், இப்போ கார்த்திக் அவர்களுக்கு வந்து அரசியல் வேணாம் அப்படின்ற மாதிரி எல்லாம் சூப்பர் ஸ்டார் அவர்களுக்கு சொன்ன மாதிரி சொன்னீங்கன்னு சொன்னீங்க. இப்போ விஜய் அவர்கள் வந்து தமிழ் திரையுலகில் பெரிய நட்சத்திரமா இருக்கிறாரு. அவர் இப்போ அரசியலுக்கு வந்திருக்கிறாரு. முதல் படம் நாளைய தீர்ப்புல வந்து நீங்க தான் அவருக்கு வந்து தந்தையா நடிச்சிருக்கிறீங்க.
ஆமாம், தந்தை. ஆமாம்,
ஸோ அப்போ இருந்த விஜய்க்கும் இப்ப இருக்கிற விஜய்க்கும் உங்களுக்கு என்ன வித்தியாசம் தெரியுது?
எனக்கு வந்து எப்போ வித்தியாசம், நல்ல கேள்வி இது. ஆனால் நான் எப்போ வித்தியாசம் கண்டுபிடிச்சேன்னா, நாளைய தீர்ப்பு நடித்தா அப்போ என் பையனாக நடித்தார். அப்புறமா காதலுக்கு மரியாதை நடிச்சிருக்கேன். நான் தான் அந்த மூத்த அண்ணனாக நடிப்பேன். இன்னொரு படம் ஒன்று நடித்தது, ஏதோ காதல், ஏதோ ஒரு படம் சம்திங் பிரசாத்தில் எடுத்தாங்க. அது படம் பேர் இல்லைங்க இல்லைங்க இல்லைங்க, காதலுக்கு மரியாதை இல்லை, வேறு இன்னொரு படம் அதில் நடிச்சிருக்கேன் அவரோட.
காதலுக்கு மரியாதையா? என்றென்றும் காதல்.
என்றென்றும் காதலா? ஓகே, எனக்கு தெரியாது, மறந்துட்டேன்.
மறந்துட்டேங்க.
ஏன்னா எஸ்ஏசி சாருக்கு வந்து அவர் கொஞ்சம் ஸ்ட்ரிக்ட் மேன். அவர் கொஞ்சம் தொழிலில் தப்பு பண்ணிட்டா விட மாட்டார்.
ஓகே.
அது மாதிரி அவர் படத்தில் நடித்தேன். யார் தெரியுமா டைரக்டர் அதுக்கு? எஸ்ஏசி இல்லை, இவர் மியூசிக் டைரக்டரு மனோஜ் கியான்னு ரெண்டு பேர் இருந்தாலும் இல்லை, மனோ அவர் தான் டைரக்டர் அதுக்கு. அப்போ தம்பி வந்து சர்க்காரில் நடிக்கிறேன் நான், முருகதாஸ் டைரக்டர். எனக்கு தம்பி என்கிட்ட வந்து கேட்டார். அப்போ நாங்கள் வந்து மெமோரியல் ஹாலில் உள்ள ஃபைட் எடுத்துக்கிட்டு இருக்கோம். அப்போ அவர் வந்து கேட்டார், இப்போ தம்பியுடைய சேஞ்சஸ்ஸு பார்க்கும் போதே எனக்கு தெரியுது, முந்தி இருந்த விஜய் இல்லை, இப்போ he has become a hero. அதெல்லாம் பெரிய ஹீரோ ஆகிட்டார், சேலபிள் ஹீரோ. அண்ட் அவர் மரியாதை, அதே மரியாதையை மெயின்டைன் பண்ணார். அப்போ நான் வந்து அவர்கிட்ட, அண்ணா பிரவீனா, உங்ககிட்ட ஒரு விஷயம் பேசணும். சொல்லுங்கள் தம்பி. ஏன்னா என்கிட்ட அப்படி சொன்னதே இல்லை, ஏன்னா திடீர்னு சொல்லுது. நாங்கள் EVPயில் கூட எடுத்தோம் அந்த மீட்டிங் சீன்லாம். அப்போ ஒரு பைக்லலாம் வருவார்ல, அதெல்லாம் EVPயில் தான் எடுத்தோம்.
ஆமா ஆமா ஆமா.
அப்போல்லாம் கூட அதை பற்றி சொல்லவே இல்லை. என்னங்க தம்பின்னு கேட்டேன். அப்போ அவர் சொன்னார், ஜனவரி 12 1967 ஷூட்டிங் எப்போன்னு கேட்டேன். 1967 எங்கள் வீட்டில் நடந்தது. எங்கள் அப்பா போய் இப்படி பிரச்சனை பண்ணிட்டார். எம்ஜிஆர் நல்ல நண்பர், அவரோட பண்ணார். இதில் நான் அதிகமாக பேசிக்கிட்டு இருக்கேன், அவர் இல்லை அதெல்லாம் கேட்கல. அந்த 12ஆம் தேதி உங்களுக்கு செய்தி வந்தவுட உங்கள் வீட்டினுடைய ரியாக்ஷன் என்னன்னு கேட்டார். சார் இப்போ கூட சொல்கிறேங்க, இந்த பேட்டியில் சொல்கிறேன், யாருமே என்னை கேட்டதில்லைங்க அந்த கேள்வி. எல்லாரும் கேட்டிருக்காங்க. யாரும் ஏதாவது தெரியுமா உங்களுக்கு? ஏன்னா எங்கள் அப்பா என் மாதிரி தான் எனக்கு சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறாங்க. அவர் சொல்லவே மாட்டார். எனக்கு எம்ஜிஆர் ரொம்ப பிடிக்கும், எனக்கு எம்ஜிஆர் தான் பிடிக்கும்.
ஓகே.
அப்போ யாருமே இது கேட்கலையே என்ன சின்ன. ஸோ அவர் ஏதோ அனலைஸ் பண்ணி தானே கேட்டிருக்காரு. எதுக்கு கேட்டார் ஒன்றும் தெரியாதுங்க. ஆனால் இதை கேட்டார்.
ஓகே.
அதை கேட்டதுலேருந்து உண்மையாக சொல்கிறேன், இன்னைக்கு வரைக்கும் அவருக்கு மரியாதை தான். Is not சும்மா சாதாரண நம்ம சினிமாக்காரங்களுக்கெல்லாம் அறிவு இல்லை நினச்சிட்டு இருக்காங்க. சினிமாவில் இருந்து தான் புரட்சித் தலைவர் முதலமைச்சரானார். சிவாஜி பாவை வந்து ஃபஸ்ட் டைம் அமெரிக்காவுக்கு கொடுத்து கவர்னராக கொடுத்து ஆனர் பண்ணி அந்த கீயை கொடுக்குறாங்க கையிலன்னா சிவாஜி சாருக்கு மட்டும்தான் செஞ்சுருக்காங்க. First Indian artist go to US, invited by US government, அது வந்து நடிகர் திலகம் தான்.
ஸோ விஜய் அவர்களும் கேப்பபிள் அந்த அளவுக்குன்னு நினைக்கிறேன்.
இருக்கலாம்.
ஓகே.
இப்போ பாருங்க, நான் உதாரணத்துக்கு இதெல்லாம் சொல்லும் போது நீங்கள் என்ன கேட்குறீங்க, அப்போ அவங்க ஈக்குவலா? அப்போ ஹெட்டிங் என்ன போடுவாங்க, இவர்கள் இவர்களுக்கு சமம் விஜயின்னு போடுவாங்க. Radharavi சொல்கிறார். நான் எப்பயுமே புரட்சி தலைவரையோ சிவாஜி கணேசன் அவர்களையோ நடிகர் திலகத்தை அவர்களையோ நான் டிமீன் பண்ணவே மாட்டேன். ஜெமினி சார் அப்படி யாரையுமே டிமீன் பண்ண மாட்டேன். நான் பார்க்குறது இவங்க 3 பேர் படம் அதிகமாக பார்ப்பேன். நான் நடித்த படமே விஜயமாவோட நிறைய இருக்குது, அதையே பார்க்குறேன்னான்னு தெரியாது எனக்கு. இந்த கார்த்திக் சாரோட நடித்த நட்புன்னு ஒரு படம் நடித்தேன். அது எனக்கு ரொம்ப பிடித்த படம். 2 ஹீரோ அதில், நான் ஒரு ஹீரோ தான் அதில், அது டியூவல் ஹீரோ. அதனால் இப்போ பேசுகிறவங்க கூட என்னை பற்றி ஏதாவது பேசுகிறேன். இப்போ நான் டப்பிங் யூனியன் தலைவர், 40வது வருஷம் அது. நான் 5 தலைவரை மாற்றிருக்கேங்க. என்னுடைய குட்னஸை சொல்லுங்கள். 5 தலைவரை யாராவது நான் தான் யூனியன் தலைவருங்க, நானே இருக்கணும்னு ஆசைப்படுவேன். ஆனால் நான் என்ன செஞ்சேன், வேறு ஒரு 5 பேரை போடு, ஒவ்வொரு தடவை 2 2 வருஷத்துக்கு மாற்றினேன். அதில் கண்டசாலை சார் பையன் தான் ஃபஸ்ட்டு ரத்னகுமாரை தான் தலைவராக கொண்டாந்தேன். அதுக்கப்புறமா வந்து இவருங்கெல்லாம் கூப்பிட்ருக்கேன், வீரமணின்னு ஒரு நண்பர், எல்லாரையுமே கூப்பிட்ருக்கேன். சாய் ரவி இப்போ நடிக்கிறார் கர்நாடகாவில், அவரை தலைவராக கொண்டாந்ததே நான்.
ஓகே.
நான் அடித்து சொல்கிறேன், ஏன்னா இதை நானும் சொல்லாமல் இருந்தோம்னா எல்லாரும் மறந்துடுறாங்கன்னு பார்த்துட்டேன் நான். நம்மளை மறந்துடுறாங்க, அதனால் நான் தான் கொண்டாந்தேன்.
ம்.
அடித்து சொல்கிறேன். இதை சொன்னது ஒரே ஆள் யாருன்னா, இந்த 3 பேர் பேட்டி எடுக்கிறாங்களே,
வலைபேச்சு அதுதானே?
வலை பேச்சு. அதில் ஒருத்தர் வந்து ரியாஸுடைய பிரதர் இருக்கார், அவர் பேர் என்ன கண்ணாடி போட்டிருப்பார், பிஸ்மி.
பிஸ்மி.
பிஸ்மி சொல்கிறார், யார் என்ன செஞ்சாலும் நடிகர் சங்கத்தில் அதற்கு ஒரு முழு காரணம் யாருன்னா பின்னாடி இருக்கிறவர் வந்து radharavi தான். அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இது யாருமே சொல்ல மாட்டீங்கன்னு அப்பா அவர் சொன்னார். ஒரு டைம் இருக்கும், ஒரு 1 இயர் 2 இயர்ஸுக்கு மேலே ஆச்சு அவர் சொன்னார். ஏன்னா அவருக்கு தெரியுது யார் மூவ் பண்ணுறா, எதுவாக இருந்தாலும் நான் விஜயகாந்த் தலைவராக வந்தவுடனே நான் கமிட்டியில் போய் நிற்கிறேன். 14 வருஷம் தலைவருங்க நான். யாராவது நிற்பாங்களா கமிட்டியில்? போய் நின்னேன். கமிட்டியில் நின்று அவர் விஜயமா வந்து எதுவாக இருந்தாலும் ராதாரவி கூப்பிடுங்க. என்னை கூப்பிட்டு கேட்காம அவர் மூவ் பண்ணதே கிடையாது. எழுதி தர வேணாம், சும்மா சொல்கிறாங்கல்ல. ரஜினி சாரு, கமல் ரெண்டு பேருமே வந்துட்டாங்க மலேசியாக்கெலாம். அவங்க ரஜினி சாருக்கு அவர் பொட்டி தொலைஞ்சு போச்சு. எங்கே என் பொட்டின்னு கேட்குறாரு அவர். அதை பற்றி don't care menu. எங்கே என் பொட்டி, எங்கே பொட்டியை காணோம். சரின்னு மலேசியா ஷோவில் வேட்டி வந்து விஜயகாந்த் கொடுத்தார். விஜயகாந்துடைய வேட்டி சட்டையோடு தான் ஸ்டேஜுக்கு வந்தார். When we came to Singapore, சிங்கப்பூரில் அப்படியே ஷோக்கு வந்தோம். அப்பயும் அவர் அந்த மாதிரி ட்ரெஸ் தான் பண்ணார். ஆனால் அப்போ அவர் சொன்னார், எல்லா லக்கேஜும் எடுத்து வச்சோம்ல, ஏன் இதே இருக்கியா என் பொட்டி சொன்னார். சரி, இந்த 2 நாள் ஷோக்கு பிறகு அவங்கள போய் தேடலாம் கூடாது. நம்ம வேலை என்ன, டிக்கெட்டை கையில் கொடுத்துட்டோம். அதோட விஜயமா விட்டு போச்சு. பட் உடனே விஜயகாந்தை வந்து தலைவராக வரணும்னு சொன்னதுக்கு நான் தானே போய் ப்ரொப்போஸ் பண்ணேன். ஏன்னா எனக்கு ஒரு எதிர்ப்பு இருந்தது அப்போ.
ஓகே.
அது யாரால யாராலலாம் சொல்லலை, நான் பேர் சொல்ல மாட்டேன். பேர் சொல்ல மாட்டேன்னா யூஸ்வலுக்கு இல்லை, எல்லாருக்கும் தெரியும் இந்த விஷயம், அதுக்காக சொல்கிறேன். என்னென்னமோ பார்த்தாங்க என்ன. நான் ஏன்னா இப்போ நடிகர் சங்கத்தில் இப்போ டப்பிங் யூனியனில் தலைவராக இருக்கேன் 40 வருஷங்க. எனக்கும் 40 இயர்ஸ் சர்வீஸுன்றது ஜாஸ்தி இல்லையா? அதிலேயே போட்டு உழப்பிக்கிட்டு இருக்கணும். இப்போ சொன்னேன், நீ வரையடா தலைவரே, யாராவது தலைவராக வரதா வாங்க. இது சொன்ன உடனே எல்லோரும் நினைக்கிறாங்க என்ன என்ன ராதாரவி போயிடுறாரு. அப்படி இல்லை, I cannot go away from the union. ரொம்ப தூரத்துக்கு நான் சென்னைக்குள்ளே தானே இருக்கணும். நான் இதுக்கு முன்னாடி 5 பேரை ஆக்கியிருக்கேன், அதை சொல்லுங்கள். சாய் ரவி வந்திருக்காரு, செல்வராஜன் ஒருத்தர் வந்திருக்காரு, வீரமணின்னு ஒருத்தர் வந்திருக்காரு, எம்ஏ பிரகாஷன் வந்திருக்காரு. பிரகாஷனெல்லாம் உயிரோட இல்லை, இருந்திருந்தா இதெல்லாம் ஆமோதிச்சு சொல்லியிருப்பார். விஷயங்களை சொல்கிறதுக்கு இல்லை நமக்கு ஆளுங்க.
Okay sir. இப்போ விஜய் வந்து டிஃபரெண்டா ஆயிட்டாரு. ஃபர்ஸ்ட் இருந்துக்கும் இப்போ இருக்கும்னு சொல்றீங்க இல்லையா? இப்போ அந்த கரூர் சம்பவம் வந்து நடந்தது. அப்போ நிறைய பேர் வந்து எங்களுக்கு ஆச்சரியமா இருக்கு. விஜய் அவர்கள் வந்து ஒரு சினிமா படத்துல ஷூட்டிங் வரணும் அப்படின்னா 5 மணிக்கு வந்து டைம் சொல்றாங்கன்னா 4:30க்கே வந்துருவாரு. அந்த மாதிரியான நபர். இவரு தாமதமா வந்தாருன்னு எங்களால நம்ப முடியல அப்படின்னு சொல்றாங்க.
இல்லைங்க இல்லைங்க, நீங்கள் வந்து நீங்கள் பத்திரிக்கையாளங்க, இந்த யூடியூப் ஆளுங்க, நீங்கள் போட்டு தொந்தரவு பண்ணது தான் பாதி. நான் சொல்கிறேன் இப்போவே, சும்மா ஒரு தாமதமாக வந்தார் தாமதமாக வந்தார் எந்த தலைவனாவது தாமதமாக வரலன்னு சொல்ல சொல்லுங்கள், என்கிட்ட சொல்ல சொல்லுங்கள்.
ஓகே.
நான் என்ன அண்ணா திமுகவில் இருந்திருக்கேன், திமுகவில் இருந்திருக்கேன், பெரிய கட்சிகளில் இருந்திருக்கேங்க நான். அதில் என்ன கரெக்ட் டைமுக்கு வந்து நிற்பாங்களா எல்லாரும்?
புரட்சி தலைவர் வந்து திருச்சிக்கு வரும்போது அப்போ தான் கட்சி ஆரம்பிச்ச புதுசு, 1.5 நாள் ஆச்சு அவர் வரத்துக்கு.
ஓகே.
1.5 நாள் வெயிட்டிங் ஜனங்க. நாங்களாம் வெயிட் பண்ணி தான் நின்று பார்த்தோம் திருச்சியில் புரட்சி தலைவரை. அது ஒரு வர வழியில் பிளாக் பண்ணியிருப்பாங்க. எடுத்து ஷூட்டிங்க்குன்னு அவர் புறப்படுறார், வீட்டில் புறப்படுறாருன்னா ஷூட்டிங்க்கு கரெக்டாக வந்துட்டாருன்னு சொல்கிறீங்க. முன்னாடியே வந்திருக்கலாம். ஷூட்டிங் கரெக்டாக வந்து இப்போ என்னோடலாம் நடித்தார், கரெக்ட் டைமுக்கு வந்துடுவார். அதுக்காக I cannot ask ஷூட்டிங்கில் கரெக்டாக வந்தீங்க. அது வேறு, இது வேறு. இதில் அவர் வந்து லேட்டாக வந்தாருன்னு சில பேர் சொல்கிறாங்க. I don't understand, எனக்கு புரியல எனக்கு உண்மையிலே.
ம்.
ஏன்னா எந்த மீட்டிங்குமே கரெக்ட் டைமுக்கு ஆரம்பிச்சு எனக்கு கூட தான் 6 மணிக்கு மீட்டிங் போடுறாங்க. ஏடிஎம்கேல இருக்கும்போது சரி, டிஎம்கேல இருக்கும்போது சரி, பிஜேபியில் கூட சரி, ஒரு 6-7 மீட்டிங் நடிச்சிருக்கேன், பேசியிருக்கேன். 6 மணின்னு போடுறாங்க, நான் 6:15 போயிடுவேன். நான் தானே மெயின் ஸ்பீக்கரு, சிறப்புரை ராதாரவி. என்னை கூப்பிட்டு போகிறது 7:30 8 மணிக்கு தான் கூப்பிட்டு போவாங்க. அதுக்கு என்ன இருக்குது?
ஓகே.
அதனால் அதை ஒரு பெரிய இஷ்யூவாக எடுத்துக்கிட்டு பேசுகிறாங்க. எனக்கு உண்மையில ஆச்சரியமாக இருக்குது. They want to blame விஜய்னா ஒரேடியாக ப்ளேம் பண்ணவும் கூடாது.
ஒரு எக்ஸ்க்ளூசிவிட்டி அப்படின்றது விஜய் அவர்களுக்கு இருக்குல்ல சார். இப்போ navarasa nayagan karthik அவர்கள் பத்தி பேசும்போது அவருக்கு இன்னொரு சைடு இருக்கு அப்படின்றத சொல்றீங்கல்ல. அப்படி விஜய் அவர்களை பற்றி மக்களுக்கு தெரிஞ்சது ஒரு பக்கம், நீங்க எல்லாம் அவர் கூட இருந்திருக்கீங்க அப்படிலாம் ஏதாவது?
இல்லைங்க இல்லைங்க, அப்படிலாம் நீங்கள் சொல்கிற மாதிரி என்னோட சின்ன குழந்தை தம்பி தாங்க எனக்கு.
ம்.
அவர் சின்ன பையன், நாங்கள் அதிலலாம் நான் நுழைய மாட்டோம்.
ம்.
அவர் அவங்களோட பார்த்தாரு, இவங்கள பார்த்தாரு, அதை பார்த்தாரு, இதை பார்த்தாரு, இதை பற்றிலாம் எங்களுக்கு கவலையே கிடையாது. எனக்கு கவலை கிடையாதுங்க. எனக்கு இந்த வேலையும் கிடையாது. நான் என்னுடைய குடும்பம், என்னுடைய இது வளர்ச்சி, அதை தான் பார்ப்பேன் இல்லையா?
ம்.
என்னுடைய வளர்ச்சியில் அவங்க வந்து யாராவது ஹெல்ப், கார்த்திக் சார் எனக்கு என் வளர்ச்சியில் பெருசாக ஹெல்ப் பண்ணவர்னு தைரியமாக சொல்கிறேன். எப்படி? ஏன்னா அவர் கேரக்டர் நல்லா இருக்க, இதை ராதாரவி செய்வார் சொல்லணும்ல யாராவது. அவங்க டிஸ்கஷனில் சொல்லுவார் அவர் சில டைமில்.
ஓகே.
சில படம் இல்லாமல் இருக்கலாம், பட் பல படங்களை நடிச்சிருக்கிறேன். நீங்கள் இந்த சைடுக்கே வர மாட்டீங்க யாருமே. நீங்கள் எல்லாமே நெகட்டிவ் சைடு. ஏன்னா உங்களுக்கு ஃபில்லப் ஆனால் இந்த ஜனங்களுக்கு ஒரு கேப்ஷன் கிடைக்கும். கேப்ஷன் கிடைச்ச உடனே அதை பற்றி எழுதணுன்றதுக்காக you are trying put a good caption பாருங்கள்.
சர்க்கார்ல நீங்க நடிச்சிருப்பீங்க. உங்களுக்கான ரோல் அப்படின்றது ஒரு தனித்துவமான ரோல், எல்லாரையுமே வந்து ரசிக்க வச்ச ஒரு ரோல், 2 அப்படின்ற மாதிரி கேரக்டர் பண்ணிருப்பீங்க. அது விஜய் அவர்களுக்கு அப்படியே ஒரு நெகட்டிவ் ஷேட் அடிக்கிற மாதிரியான ஒரு ரோல் அது. ஸோ அப்படி இருக்கும்போது அந்த அந்த ஜேர்னி எப்படி இருந்தது சார்? அந்த அந்த அனுபவம் பத்தி சொல்லுங்க.
சர்க்காரில் I was very happy with. நான் நடித்தது ஒரே சீன் தான் அவரோட தனியாக.
அது ரொம்ப நல்ல சீனும் கூட.
ஃபஸ்ட்டு சீன், ஏய் எங்கள் தலைவர் தானே எனக்கு பிராண்டுன்னு சொல்லுவேன்ல, நான் அப்புறமா வந்து பேசுகிறேன்னு சொல்லிட்டு போனேன்.
ஓகே.
சன் டிவியில் தான் எடுத்தாங்க அந்த இடம். அது ஒரு சீனுங்க, தனி சீனு. அதுக்கப்புறமா நடித்தது பூரா அண்ணன் இருப்பார் கூட, அவர் தான் முதலமைச்சர். நான் வந்து நம்பர் 2, அதில் நம்பர் 2ன்னு எனக்கு பேர். என் பேரே சொல்ல மாட்டாங்க எங்கேயுமே.
ஆமா, 2 அப்படின்னு சொல்லுவாங்க.
ரெண்டாம் நம்பர் கூடுவாங்க, அவங்க முருகதாஸுக்கு அதில் அவர் டைரக்டர், அவருக்கு தப்பாக தெரிஞ்சால் சொல்லியிருக்க மாட்டாரா? அவர் 2ன்னு சொன்னார். ஓகே, I know யாரை வச்சு சொல்கிறாங்கன்றது எனக்கு தெரியும். கம்முன்னு எனக்கு அரசியல் தெரிஞ்சவன், தெரியாதெல்லாம் பொய் சொல்லக்கூடாது. 2வாக நடித்தேன். அப்புறம் அவர் இருப்பார் முதலமைச்சர். அப்புறம் அவங்க பொண்ணு வந்துடும், யார் நம்ம வரலட்சுமி அம்மா வந்துடும்.
வரலட்சுமி.
அது வந்தோன்னா அதை தான் மெயினாக, அதுவும் விஜயமான் தான் இருப்பாங்க. நான் பேக்ரவுண்டில் தான் இருப்பேன். இவன் அரெஸ்ட் ஆகிருக்கிற சீனில் கூட அவர் அந்த அம்மாவை அரெஸ்ட் பண்ணி வரும்போது நான் ஏற்கனவே வண்டியில் உட்காந்துருப்பேன். ஆல்ரெடி என்னை அரெஸ்ட் பண்ணிட்டாங்கன்னு அர்த்தம் இல்லையா? ஸோ எல்லாருமே சொல்கிறாங்க, நான் அந்த படத்தில் நல்ல பெரிய ரோலுங்க உங்களுக்கு, ரோல் பெருசு, வாய்ப்பு குறைவு, ஞாபகம் வச்சுக்கோங்க.
இல்ல, நீங்க நடிச்சிருந்தது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துது இல்லையா?
நான் வந்து பேச இப்போ நீங்கள் தாக்கத்தை ஏற்படுத்தி சொல்கிறீங்க. வாழ்க வளர்கன்னு ஒரு படம் நடித்தேன். வாழ்க வளர்கன்ற படத்தில் சரிதாம்மா தான் கதாநாயகி, நானும் கதாநாயகன், நான் தான் ஹஸ்பண்டு, முரடா. நான் 3 வேளை சேலை கொடுப்பேன். விஜயகிருஷ்ணா டைரக்ஷன் பண்ணேன். அந்த படத்தை சொல்லுங்க, நீங்கள் வந்து தாக்கத்தை ஏற்படுத்துச்சுன்னா நியாயம். இதில் நட்புல தியாகத்தை ஏற்படுத்துச்சுன்னு சொன்னால் நியாயம். காதலுக்கு மரியாதையில் தாக்கத்தை ஏற்படுத்தியதுன்னு சொன்னால் நியாயம். ஏன்னா நான் முரட்டான அண்ணன் அதில். இதெல்லாம் நியாயங்க, ஒத்துக்கிறேன். பட் எனக்கு வந்து இப்போவும் சொல்கிறேன், பி வாசு சார் டெஃபினட்டாக இதை பார்ப்பாருன்னு நினைக்கிறேன். எனக்கு வந்து லிங்கா எனக்கு பிடிக்காம இருந்தது. இத்தனைக்கும் ரஜினி சாரோட நடிக்கிறேன். I love to work with Rajini sir. You are such a loving man. ரொம்ப அவர் வளர்ச்சிக்கு செய்கிறாரா, அவர் எதுக்கு பண்ணுறாருன்னு எனக்கு நல்ல மனிதன் என்னை பொறுத்தளவில். என்னை கூப்பிட்டு எங்கே வச்சு சொல்கிறாருன்னா, we did in மைசூரில் பண்ணோம், அந்த வில்லேஜஸில் பண்ணோம். First 15 days, second 15 days we went to அந்த ஃபால்ஸ் எடுக்கிறதுக்கு போயிருந்தோம், அந்த டேமுக்கே.
அது ஊர் பேர் மறந்து பாருங்க, அங்கே போயிருந்தேன். அப்போ எல்லாருமே ஒரே ஹோட்டலில் தான் தங்கியிருந்தோம். யார்? சத்ருன் சின்ஹா சாருடைய பொண்ணு, அதுதான் ஹீரோயின். அப்போ எல்லாத்துலையும் நடித்தோம். அப்போ நான் சொன்னேன், சார் நாங்களாம் நடிச்சிருக்கோம், நீங்கள் ஏன் சார் இப்போ என்ன கேட்கும்போது வடிவேலை கேட்கலாமேன்னு சொல்கிறீங்க கேட்டேன். அப்போ சொன்னார், நோ நோ நோ, இந்த கதை வந்து உங்களுக்கு சொல்கிறேன், வாங்க நைட்டு வாங்க. எனக்கு கதை எனக்கு புரியல சார்னு சொன்னேன். மேடையில் வச்சு சொன்னேன். அப்போ எனக்கு கால் உடஞ்சிருந்தது, கட்டு கட்டிக்கிட்டு போயிட்டு நின்னேன். அப்போ radharavi மேலே நிற்க வச்சுருக்கேன், ஷிமோகாவில், சாரி ஷிமோகா மேலே நிற்க வச்சிட்டாரு என்ன, டேமுக்கு மேலே. கீழெல்லாம் இறங்குறது நடு நடுவில் இருக்கிறது வருத்தங்க. அப்போ வாங்க நான் கதை சொல்கிறேன்னு அவர் குளிச்சு குளிச்சுட்டு வந்தோடனே நானும் மாடியில் நான் என் ரூமு, கீழே சார் ரூமு. நான் கீழே போனேன். சார் கூப்பிட்டாரு, கதை சொல்கிறாரு கேட்டுக்கங்க. ரவிக்குமாருக்கு டைம் இல்லை சொல்கிறதுக்கு. Within 7 days we started to the shoot. கதை என்னன்னு கூட கேட்கல. நான் எப்போ கதை கேட்பேன், என் கேரக்டர் மட்டும் கேட்பேன். கதை கேட்க மாட்டேன், என் கேரக்டர் மட்டும் கேட்பேன். ஏன்னா மற்ற கேரக்டர் கேட்டு நான் அவங்க மாதிரி நடிக்க போகிறேன், எனக்கு என் கேரக்டர் தான் வேணும்னு கேட்பேன். அப்போ இவர்கிட்ட இவர் என்ன செஞ்சாருன்னா உட்காந்து 2.5 மணி நேரம் கதை சொன்னார். அவர் ரூமில் உட்கார வச்சு. Rajini sir is so nice man sir. எந்த ஹீரோவது 2.5 மணி நேரம் கதை சொல்லுவாங்க, 2.5 மணி நேரம் சொன்னார். சொல்லிட்டு இப்போ புரிஞ்சுதா கேட்டார். சார் இப்போவும் சொல்கிறேன் சார், எனக்கு புரியல, எனக்கு தெரியல சார். ஏன்னு சொல்கிறேன்னா, ஃபஸ்ட் ஹாஃபில் எங்களோட நடிக்கும் போது அவர் கதைப்படி சொல்கிறேன், அவர் வந்து தாத்தா யார், செகண்ட் ஹீரோ வர்றாருல்ல, அந்த ஹீரோயின் பொண்ணோட நடிக்கிறாரு, அந்த ரூம்குள்ளெல்லாம் போய் லாக் பண்ணிக்குவார், நகை திருடிடுவார்ல, அந்த கேரக்டர்.
ம்.
அந்த கேரக்டருடைய தாத்தா தான் பழைய ரஜினி,
ஓகே.
ஃபஸ்ட்டு வந்த ரஜினி. அப்போ அவருடைய ஃப்ரெண்ட்ஸ் பூரா யார்? நான், இளவரசன், விஜயகுமார்னு அப்படி போட்டுக்கிட்டார். கொஞ்சம் ஒரு ஏஜ் குரூப்பாக போட்டுக்கிட்டார். When he came to this, இந்த சப்ஜெக்ட் வரும்போது <clears throat> சந்தானம், இதில் தான் வடிவேலு சார் கேட்டார். வடிவேலு சாருக்கு டேட் இல்லை போல இருக்கு, சந்தானம் அந்த மாதிரி குரூப்பை போட்டுக்கிட்டார். ஸோ அதில் யங் ரஜினி சார், இந்த நேக் வந்து வெரி குட் நேக். அது நான் சொன்னேன், ஜனங்களை புரிய வச்சிருக்கணும், இவருக்கு வயசாகிடுச்சு, இவருக்கு வயசாகலான்னு. அது ரொம்ப நல்லா இருக்கு, எங்களெல்லாம் போட்டாங்க. பட் எனக்கு வந்து என்னென்னா, ரவிக்குமார் டைரக்ஷனுக்கு ஏற்ற கதையாது.
அப்படின்னு நினச்சி அப்புறமா இந்த கதை அவர் சொன்னதுலேருந்து எனக்கு பிடிச்சது, ஒத்துக்கிட்டேன்.
ஓகே.
எனக்கு இப்போ புரிஞ்சு போச்சு, கதை புரிஞ்சு போச்சு, நல்ல விஷயம் அது. எனக்கு வந்து பிடிக்காத படம்னு சொல்லும் போது ஈவன் பி வாசு கோச்சிக்கிட்டா கூட பரவாயில்லன்னு சிவலிங்கான்னு சொன்னேன். சிவலிங்காவில் தம்பி லாரன்ஸ் நடிச்சிருப்பார் ஹீரோவாக. சிவலிங்கான்னு அவர் ஒரு பயங்கர ரஜினிகாந்த் ஃபேன் அவர்.
ஆமா.
அவர் சிவலிங்கான்னு ஆரம்பித்தான். அதில் நான் ஒன்றுமே இல்லைங்க, என்னை ஏன் போட்டாருன்னா, நான் மைசூரில் ஷூட்டிங்கில் சொன்னேன், என்னை ஏன்ப்பா போட்டேன் இதில், நீ வில்லன் நடிக்க, உன்னை வில்லனா ஒருவேளை இவன் செஞ்சிருப்பானோ இவன் செஞ்சிருப்பானோ ஜனங்க நினைக்கணும், அதுக்காக தான் உன்னை போட்டுருக்கு, நல்லா இருக்குடாப்பா. அதுக்காக என்ன போட்டு நான் என்னதை செய்யுது, எனக்கு ஏதாவது மூவ் வேணும், வேஷம் வேணும் பேசுகிறதுக்கு, நான் வந்து அப்படி பண்ணால் தான் நல்லா பண்ணுவேன். சும்மா டம்மியாக நிற்கணும்னா என்னால் முடியலப்பான்னு சொன்னேன். வாசு படத்தில் நான் டம்மியாக நின்னதே இல்லை, நடிச்சிருக்கேன்.
ஓகே. அந்த படம்.
இப்போ உடன்பிறப்புன்னு ஒரு படம், பி வாசு தான் டைரக்ஷன். அதில் வந்து நான் வந்து சுகன்யாவுடைய ஃபாதராக பண்ணியிருப்பேன். அதில் வேறு ஒன்றும் இல்லை. என்னப்பா வேஷம்னு கேட்டேன். நீ ஒரு பந்தல்காரன், அவ்வளோதான் இதை சொல்லிட்டார். மேக்கப் கெட்டப் பண்ணிட்டு வந்தேன். Coca Cola company first day shooting போனேன். அப்போ அவர் கேட்டு சொன்னார், சுகன்யா மாட்டெலாம் கேட்கல. நான் சொல்லலை, ராதாரவி என்ன வேஷம் சொல்கிறோமோ அதன்படி தான் வருவார் அவர். அதே மாதிரி வந்தேன் இந்த உடன்பிறப்புக்கு. சத்யராஜ் சார் ஹீரோ, பந்தல்காரன் மாதிரியே வந்தேன். என் மேலே அவருக்கு நம்பிக்கை இருக்குது. 2 சீனும் 3 சீனும் இருந்தாலும் சொல்கிற விஷயங்கள் இருக்குல்ல, அதில் சுகன்யம்மா இறந்துருவாங்கன்னு நினைக்கிறேன், she will be murdered. அதுக்கு நான் ஃபீல் பண்ணுறது, இதெல்லாம் சீன்ஸ் இருக்கு எனக்கு, அதுக்காக சொல்கிறேன். இது வேறு எதுக்காக. இப்போ கலகலப்பு 2ல் என்னை யூஸ் பண்ணாங்க Sundar C direction. Sundar C எனக்கு ரொம்ப வேண்டியப்பட்டவர். அவர் வந்து இது சரத்குமார் சார் படம் நான் ஒன்று நடித்தோம், அதில் தளபதி தான் டைரக்டர். அப்போ ஒரு ரெண்டாவது அசிஸ்டண்ட்டும் ஏதோ இருந்தார் இவர் சுந்தர்சி. சுந்தர்சி எனக்கு நல்ல ஃபேமிலி பண்ணி, குஷ்புமாவும் எனக்கு நல்ல சின்ன தம்பிலெல்லாம் என்னுடைய தங்கச்சா நடித்தவங்க. அதனால் அவங்க மேலே எனக்கு நல்ல மரியாதை உண்டு, நல்லா பேசுவோம், அதுவும் என்கிட்ட நல்லா பேசுவோம். அப்போ பேசும்போது சொல்லிகிட்டு இருந்தேன் வந்து சுகன்யாலாம் நான் நின்று பார்த்தாலே கெட்ட ஆள் பாதி ஆடை பாதிங்க, அதில் தூக்கிட்டு போயிடும்.
ம்.
சிவலிங்கால வந்து நல்லா இல்லைன்னு சொன்னேன். ஏன் அவ்வளோ தூரம் சர்க்காருக்கு பேட்டி கொடுக்கும்போது சொன்னேன், சர்க்காரில் எனக்கு அவ்வளோவா பிடிக்கல என் வேஷம்.
ஏன் சார் பிடிக்கல?
அதெல்லாம் கேட்டாங்க, இதுதான் ஏங்க இவ்வளோ பெரிய ரோல் பண்ணியிருக்கீங்க, பெரிய ரோல்ன்றது டிஃப்ரெண்ட்,
ஸ்பேஸ் கம்மியா இருந்துச்சு.
செய்ய பின்னாடியே நிற்கிற மாதிரி இருந்தால் அது என்ன கேரக்டர் அது? நான் அப்படி நிற்கக்கூடாது. எனக்கு உள்ள நான் ஏன்னா எல்லா நல்ல படமும் வைதேகி காத்திருந்தால் போன்ற சிறப்பான படங்கள்லாம் செஞ்சுருக்கேன் நான்.
ம். ஆனா உங்க பெர்ஃபார்மன்ஸ நாங்கலாம் நல்லா என்ஜாய் பண்ணோமே சார்.
நீங்கள் என்ஜாய் பண்ணீங்க, ஒத்துக்கிறேன். எனக்கு என்ன, நீங்கள் உள்ளே வரும்போது Radharavi இருக்காரா, சரி நல்லா நடிப்பார்ப்பா அப்படின்ற ஒரு உள்ள ஒரு ஒரு இன்னர் தாட்டில் வருவீங்கல்ல, அந்த இன்னர் தாட் உள்ள ஒர்க் அவுட் ஆகிருக்கும், அவ்வளோதானே ஒழிய.
ம்.
பட் எனக்கு என்னை வந்து ஒருத்தர் சொன்னார், நீங்கள் பிரமாதமாக பண்ணியிருக்கீங்கண்ணே இதில் சர்க்காரில் எந்த சீன் சார், இந்த ரோலிங் கிளாஸில் நீங்கள் வெளியே வருவீங்க, அப்படி பார்த்துட்டு வருவீங்க விஜய்மாவை, அப்போ பார்த்துட்டு அப்படி செய்வீங்க, அவ்வளோ பிரமாதம்ண்ணே. நான் என்ன மேனரிசம் ஏதாவது ஒன்று செய்வேன். இதுதான் அண்ணாமலை ஆச்சு.
இப்ப விஜய் அவர்களையும் விஜய்மான் தான் சொல்லுவீங்களா சார்? விஜய்.
விஜய்மான் தான் சொல்லுவேன்.
ஓகே.
எனக்கான விஜய்மான்னு சொல்கிறது வந்து முக்கியமாக நீங்கள் சொல்ல கரெக்டு, விஜயகாந்தை தான் சொல்லுவேன் அதிகமாக.
விஜய்.
இவர் பேர் விஜய்னு வச்சுருக்காருங்க.
ம்.
சரி, அவர் சின்ன பையன் இல்லைங்க. அவர் சின்ன பையனாக இருந்தது வந்து அந்த காதலுக்கு மரியாதை ஏதோ ஏதோ படம் சொன்னீங்க, காதலுக்கு மரியாதை இல்லை, நாளைய தீர்ப்பு, அந்த படத்தில் தான் அவர் குழந்தையா இருந்தார்.
நாளைய தீர்ப்பு. அதுக்கப்புறம் வந்து நல்ல
அதுக்கப்புறம் எஸ் மெச்சூர்ட் ஆகிட்டாருன்னு நல்லா தெரியுதுங்க. காதலுக்கு மரியாதையெல்லாம் அந்த ரோலுக்கு ஃபிட்டாக பண்ணார் அவர். அதுக்காக சொல்கிறேன்.
ஃப்ரெண்ட்ஸ்லயும் வந்திருப்பீங்களே சார்?
ஆமாம், ஃப்ரெண்ட்ஸ் ஒன்று பண்ணியிருப்போம். கரெக்ட், கரெக்ட், ஃப்ரெண்ட்ஸ் கூட பண்ணியிருக்கோம்.
ம்.
ஃப்ரெண்ட்ஸில் வந்து நீங்கள் சூர்யா சார் எழுதியிருக்காரு. நான் சொன்னேன், நானும் ஒரு ஆள், தம்பி ஒதுங்கி ஒதுங்கி நிற்காதீங்க, நீங்கள் நாளைக்கு தமிழ்நாட்டுக்கு தேவைப்படுற நடிகராக இருப்பீங்கன்னு சொன்னேன்.
யார்கிட்ட சார்?
சூர்யா கிட்ட, அந்த குஷல்தாஸ் கார்டனில் கேட்டு பாருங்க அவரை வேணும்.
ஓகே.
ஏன்னா அவர் கொஞ்சம் பம்மி இருப்பார் அதில். ஏன்னா டான்ஸ்னாலும் நல்லா ஆடுவார் இவர் விஜய், பிரமாதமாக ஆடுவார். அதனால் லாரன்ஸ் மாஸ்டர் தான் அதில் I think மாஸ்டர்னு நினைக்கிறேன் அந்த சாங்கில்.
ஓகே.
அதுக்கு இவர் கொஞ்சம் ஷை டைப் இவர் சூர்யா.
ஓகே.
சூர்யா இத்தனைக்கும் அது என்ன படம், இந்த லைலாவும் அவரும் நடித்தார். என் ஃப்ரெண்டுடைய படம் தான் அது. அது என்னது, இந்த இந்த விற்கிற கேரக்டரெல்லாம் வருவார், ஃபால்ட் பண்ணுவார், ட்ரெயின்லலாம் வந்து சாரி பிதாமகன், பிதாமகனில் விக்ரம் பண்ணது இருக்கு பாருங்க.
அது ஆமா, ஆமா. பிதாமகன், பிதாமகன்.
அவர் வந்து அந்த கேரக்டர் எக்ஸலண்ட் கேரக்டர் அது மாதிரி பண்ணார். ஆனால் இவருக்கு அது மாதிரி ஸ்கோப் கிடையாது. இருந்த இதுலேயே அவர் செஞ்சது பெஸ்ட். அவர் எனக்கு என்னமோ இவர் தான் ரொம்ப பிடிச்சது.
பாலா அவர்களுடைய இயக்கத்துல.
ஆமாம், அந்த பாலா இயக்கத்தில் நான் பார்த்ததில் சூர்யா ரொம்ப ரொம்ப பிரமாதமாக பார்த்தேன்.
ஓகே.
இப்போ நானும் சூர்யாவும் சேர்ந்து நடித்தது. அப்புறமா இது ஹரி டைரக்ஷனில் சிங்கம் வந்தது. சிங்கம் 1 2 3 ஏதோ ஒன்று பண்ணியிருக்காங்க. அதை பண்ணியிருக்கேன். வர வர தெரிஞ்சு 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 ஒரு சீனுக்கு வந்துட்டேன். அதில் 1 2 3ல் அதில் அப்பாவை வருவேன்.
அதுலயும் அப்பாவா பண்ணி
யாருக்கு?
சூர்யா அவர்கள்.
தம்பிக்கு அப்பாவை வருவேன் நான். அப்போ அதில் பார்க்கும்போது அந்த மீசை, அந்த கெட்டப் எல்லாம் வந்து எனக்கு சூர்யாவுக்கு ரொம்ப அப்படியே ஆஸ் அ போலீஸ்மேனாக இருந்தார். நான் சிவாஜி சாரை பார்த்து தங்க பதக்கம் பார்த்துருக்கோம், புரட்சி தலைவரை பார்த்துருக்கேன், அதெல்லாம் பார்த்து ரசித்தவன் தான், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இந்த போலீஸ்மேன் யார் இனிமேல் டச் பண்ணாலும் சரி, சூர்யா செஞ்சதான் லைக் இப்போத்த பீரியடுக்கு சொல்கிறேன், எக்ஸலண்ட்டாக பண்ணுவார்.
கண்டிப்பா.
நோ சான்ஸ் ஃபார் அவருக்கு ரீப்ளேஸ்மெண்ட் யாராவது யோசிக்க கூட முடியல. அதுக்காக சொல்கிறேன்.
இப்போ ஆஃப் இதுல வந்துட்டு அவரையும் விஜயையும் கம்பேர் பண்றதை எப்படி பாக்குறீங்க சார்? அந்த கம்பேரிசன், அதுவும் இந்த உதவி செய்யற விஷயத்துல வந்து பொலிட்டிக்கலாவும் பேசுறாங்க.
அது எப்படிங்க இல்லைங்க, நம்ம எல்லாருமே சொல்லுவோங்க, எல்லாரும் எவ்வளவோ கதை சொல்லுவோம். அவங்கவுங்க செய்கிறது அவங்களுக்கு தான் தெரியும். இப்போ நான் பண்ணுறது எனக்கு தானே தெரியும்.
கண்டிப்பா.
நான் நல்லது பண்ணுறதுன்றது எனக்கு தான் தெரியும். கெட்டதாகவே சொல்லுவாங்க. ஏன்னா படத்தை வச்சு வில்லன் தான் பண்ணுற படத்தில் அதை வச்சு தான் பேசுவாங்க எல்லாரும். நான் இதை பற்றி கவலையே பண்ணுறது ஏதோ ஒன்று அம்பக்கா சொல்கிறாங்க, எதுலையாவது பேர் வரட்டுமே, அவ்வளோதான்.
ஓகே.
இப்போ உங்களுக்கு என்னென்னா இந்த இப்போ நான் பார்த்ததில் சொல்கிறேன், பேப்பரில் செய்திகள் நிறைய ஜனங்க படிக்கிறது கொஞ்சம் குறைஞ்சி போகிறதுனால உங்கள் யூடியூப்பில் நிறைய பார்க்குறாங்களா, அதுவும் காலத்துக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம இருக்கணும். இந்த சின்ன செல் இருக்கவங்களுக்கு யூடியூப்பில் வருது இல்லை, அது மாதிரி யூஎஸ்ஏல வச்சுக்க மாட்டாங்க யாருமே கையில்.
ம்.
எங்கள் அக்காலாம் யூஎஸ்ஏல தான் இருக்காங்க. யாருமே வச்சுக்க மாட்டாங்க கையில். நம்ம கையிலேயே வச்சுக்கிட்டு சுற்றுறோம்.
அது இல்லாம எதுவுமே பண்ண முடியாதுன்ற மாதிரி ஆயிடுச்சு.
அது இல்லாமல் இருந்தால் உயிர் போயிடுச்சுன்னு அர்த்தம். அப்படி நினச்சிக்கிட்டு இருக்கோம் நம்ம தான் இந்தியாவில் தான், not only in Tamil Nadu, wherever we go, எல்லா இடத்துலையும் இருக்குது இந்த ப்ராப்ளம்.
டிஜிட்டலைஸ்டுன்னு சொல்றாங்க
அது ரைட், தேசே டிஜிட்டலைஸ்டு. எனக்கு அதெல்லாம் எனக்கு அவ்வளோலாம் தெரியாதுங்க, அதெல்லாம் பற்றி அவ்வளோ தெரியாது. வெதர் it is டிஜிட்டலைஸ்டா இல்லையான்றதெல்லாம் இது. ஃபோன் வந்தால் பேசுகிறோம், ஃபோன் பேசணும்னா பேசுவேன். எனக்கிட்ட இருக்குது. பட் எனக்கு வந்து எங்கள் வீட்டில் வந்து உடனே நல்ல ஃபோனாக வாங்கி கொடுக்கணும், என் பொண்ணு விடவே விடாது. என் மருமகளும் என் பொண்ணும் என்னை போட்டு வாட்டி எடுத்துருவாங்க. எல்லோரும் நல்ல ஃபோனை வந்து நான் சின்னது வச்சுருக்கேன், நோக்கியா, பழைய நோக்கியா, அது இப்போ வரைக்கும் வச்சுருக்கேன்.
இப்போ வரைக்கும் வச்சிருக்கிறீங்க.
அதுதான் யூஸ் பண்ணுவேன். எனக்கு அது கம்ஃபர்ட். ஸோ இது வந்து கம்ஃபர்ட்ன்றது கொஞ்சம் குறைவுங்க என்னுடைய அறிவுக்கு சொல்கிறேன்.
மற்றதை பற்றி சொல்லலை.
ஓகே.
என்னுடைய அறிவுக்கு இது கொஞ்சம் அதிகம். இந்த ஆண்ட்ராய்டுன்னு சொல்கிறாங்களா, அது பெருசாக இருக்குது. அதில் ஏதாவது தட்டினா ஏதாவது ஒன்று வந்துருமோன்னு பயமாக இருக்குது.
ஓகே சார், உங்களுடைய நேரத்தை கொடுத்து எங்களுக்கு நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. மிக்க நன்றி சார்.
நன்றி. இளைஞர்களுக்கு சொல்லிக்கொள்கிறேன், தாய் தந்தையரை முதியோர் இல்லத்தில் சேர்த்து விடாதீர்கள். கடைசி வரைக்கும் வச்சு பார்த்துக்குங்க. எனக்கெல்லாம் அப்பா அம்மா கிடையாது. ஆனால் நான் கடைசி வரைக்கும் எங்கள் அப்பா எங்கள் அம்மா அவங்களோடையே வாழ்ந்தவன் நான். அதனுடைய இன்பம் இப்போ எங்கள் அம்மா இல்லை பாருங்கள், அதனுடைய இது எனக்கு தெரியுது, ஃபீலிங் தெரியுது. சில டைமில் I am distracted. அது மாதிரி தயவுசெய்து இருங்க. இளைஞர்களுக்கு சொல்லிக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். Radharavi.